நெல்லை மாவட்டம் முன்னீர் பள்ளத்தில் திமுக தெற்கு ஒன்றிய பொருளாளர் செல்வசங்கர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச்சு நடைபெற்றது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம இளைஞர்கள் அவரது வீட்டில் பெட்ரோல் குண்டுகளை வீசி தப்பிச் சென்றார்கள். இந்த தாக்குதலில் வீட்டில் நின்றிருந்த கார் உட்பட பல்வேறு பொருட்கள் சேதமடைந்தன. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பாதுகாப்பை உறுதி செய்ததுடன் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணையை ஆரம்பித்துள்ளார்கள். இது தொடர்பாக தாக்குதல் நடத்தியவர்களை அடையாளம் காணும் பணியில் காவல்துறை தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.